SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை ஓட்டை காலணா. ஒரு மனிதன் மிகவும் ஏழை, தன்னோட குறைந்த வருமானத்தில் வாழ்க்கையை நடத்திட்டு வந்தான். ஒரு நாள் தெருவில் பழைய ஓட்டை காலணா ஒன்று அவனுக்கு கிடைச்சது. அந்த காசு நடுவில் தொலையும் இருந்தது. தொலையிட்ட காசு கிடைக்கிறது அதிர்ஷ்டம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அதனால அதிர்ஷ்டம் என்னை தேடி வரும், பணக்காரன் ஆயிடுவேன் அப்படின்னு அவன் நினைச்சான். அந்த காசை தன்னோட சட்டப்பையில போட்டுக்கிட்டான். அதை தன்னோட மனைவி கிட்ட கொடுத்து அந்த சட்டப்பையை பத்திரமா வைக்கும்படியும் சொன்னான். அன்று அவனுக்கு மற்ற நாளை விட அதிகமாக வருமானமும் கிடைச்சது. எல்லாம் காசு கிடைச்ச நேரம் அப்படின்னு அவன் நினைச்சான். அன்னிலிருந்து அவன் நாளும் மனைவியிடம் அந்த சட்டப்பையை வாங்கி காசை தொட்டு பார்த்து கொள்வான். வெளியே எடுக்கவே மாட்டான். சில ஆண்டுகளில் பணம், பதவி அப்படின்னு எல்லாமே அவனை வந்து சேர்ந்தது. பல வருடங்களுக்கு பின்னர் ஒரு நாள் தன்னோட மனைவி கிட்ட அந்த காசை பார்க்கணும் போல இருக்கு, சட்டப்பையை கொஞ்சம் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்டு பையிலிருந்து எடுத்து அந்த காசை பார்த்தான். அவனுக்கு அதிர்ச்சி. அந்த காசுல தொலையே இல்லை. என்னாச்சு அப்படின்னு குழப்பத்தோட பார்த்தான். அதுக்கு அவனோட மனைவி சொன்னா, என்னை மன்னிச்சிருங்க, உங்க சட்டப்பை தூசியா இருக்கிறதே அப்படின்ட்டு வெளியே எடுத்து உதறினேன். காசு தெருவுல விழுந்துருச்சு. எவ்வளவோ நான் தேடியும் அது கிடைக்கவே இல்லை. அதனால நான் தான் வேற ஒரு காசை உள்ள போட்டு வச்சேன் அப்படின்னு சொன்னான். இது எப்போ நடந்தது அப்படின்னு அவன் கேட்டான். அந்த காசு கிடைச்ச மறுநாளே அப்படின்னு அவ சொன்னான். அவன் அமைதியா சிந்திச்சான். உண்மையிலேயே அதிர்ஷ்டத்தை கொடுத்தது அந்த நாணயம் இல்லை, என்னுடைய கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் தான் எனக்கு வெற்றியை ஈட்டி தந்திருக்கு, அந்த நாணயத்தால இல்லை அப்படின்னு அவன் நினைச்சான். முன்பை விட மிகவும் உற்சாகத்தோட தனது பணியை தொடர்ந்தான். அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க, உங்களை நம்புங்க. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தா எதையும் நம்மளால சாதிக்க முடியும். நம்ம எல்லார்கிட்டையும் தலையாய குணம் ஒன்று உண்டு. பொருளற்ற பயமும் அவநம்பிக்கையும் தாழ்வு மனப்பான்மையும் தான் நம்மளை அடிமையாக வச்சிருக்கு. தயவு செய்து உங்களுடைய திறமையையும் உழைப்பையும் முழுமையாக நம்புங்க. அதை விட அதிர்ஷ்டம் பெருசு அப்படின்னு எந்த நேரத்துலையும் நம்பவே நம்பாதீங்க. உங்களோட வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பாக ஓய்வு மட்டும் எடுத்துடாதீங்க. ஒருவேளை அடுத்த முறை நீங்கள் தோத்துட்டீங்கன்னா உங்களோட முதல் வெற்றி அதிர்ஷ்டத்தால் தான் கிடைச்சிது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய நாக்குகள் இங்கே காத்துட்ருக்கு. உழைப்பு மட்டுமே உயர்வு தரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.